இந்தியாவில் அதிகரித்து வரும் மாரடைப்பு மற்றும் புற்றுநோய். உலக சுகாதார தினமான ஏப்ரல் ஏழு அன்று தனியார் ஊடகம் வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கை இந்திய மக்களிடையே இதய பிரச்சனைகள் மற்றும் புற்றுநோய்களால் இறப்புகள் அதிகரித்து வருவதையும் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பற்றியும் எடுத்துரைத்துள்ளது. இதயம் மற்றும் புற்றுநோய் பிரச்சனைகள் பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, இளைஞர்களின் மரணங்களுக்கும் வழிவகுக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மாரடைப்பு காரணமாக முப்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு நபர்கள் இறந்ததாக தேசிய குற்ற ஆவண காப்பகம் என் சி ஆர் பி தெரிவித்துள்ளது. இதற்கு கோவிட் பத்தொன்பது காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மொத்தம் பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நானூற்றி இருபத்தி ஏழு புற்றுநோய் நோயாளிகள் இருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பதினைந்து லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்து ஐம்பத்தி ஐந்தை எட்டியுள்ளதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மற்றும் தேசிய புற்றுநோய் பதிவு திட்டம் மதிப்பிட்டுள்ளது. மேலும் மூளை பக்கவாதம், சிறுநீரகம் கோளாறு, கல்லீரல் கோளாறு மற்றும் தைராய்டு பிரச்சனைகள் பெரும்பாலும் முப்பது முதல் நாற்பது வயதுக்குட்பட்டவர்களை பாதிக்கிறது என்று அறிக்கை கூறுகிறது. இது போன்ற பிரச்சனைகளை தடுக்க வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு முறைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் புகைப்பிடித்தல், மதுவை கட்டுப்படுத்துதல் மற்றும் கார்டியாக் ஸ்கிரீனிங், இரத்த அழுத்தம், இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கண்காணிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் அதிக இறப்பு மற்றும் நோயுற்று தன்மையை குறைப்பதற்கும் ஒருவரின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கும் இதய பிரச்சனைகள் மற்றும் புற்றுநோயினால் அதிகரித்து வரும் சுமையை நிவர்த்தி செய்வது அவசியம் என்பதை அறிக்கை வலியுறுத்துகிறது.
அதிகரித்து வரும் இந்த நோய்களில் இருந்து இந்திய தேசம் முற்றிலும் விடுபடவும், மேலும் இந்த நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவன் தாமே யெகோவா ரஃபாவாக இருந்து சுகம் அளிக்கவும் ஜெபிப்போம்.
ஆஸ்திரேலியாவில் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள். ஆஸ்திரேலியாவில் உள்ள கிறிஸ்தவ பள்ளிகள் எண்ணற்ற சவால்களை எதிர்கொள்கின்றன. கிறிஸ்தவ அமைப்பை பாதுகாக்கும் விதிவிலக்குகளை நீக்க வேண்டும் என்ற அழுத்தம் அதிகரித்து வருவதாக ஃபேமிலி வாய்ஸ் ஆஸ்திரேலியா என்கிற அமைப்பு கூறியுள்ளது. குறிப்பாக ஊடகங்களும் சில அரசாங்க அமைப்புகளும் கிறிஸ்தவ ஸ்தாபனத்தை பாதுகாக்கும் விலக்குகளுக்கு அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இந்த விலக்குகள் பள்ளிகள் தங்கள் தனித்துவமான நெறிமுறைகளை பராமரிக்கவும் கல்வித்துறையில் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை நிலைநிறுத்தவும் உதவுகிறது. கிறிஸ்தவ பள்ளிக்கல்வி என்பது கல்விக்காக மட்டுமல்ல, சமூகத்திற்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது. ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு தொழிற்கட்சி அரசாங்கம் இந்த முக்கியமான விதிவிலக்குகளை ரத்து செய்ய பரிசீலித்து வருகிறது.
இது கிறிஸ்தவ கல்விக்கூடங்களை சீர்குலைத்து கற்பித்தலுக்கு தீங்கு விளைவிக்கும் சாத்தியம் இருப்பதாக கூறப்படுகிறது. மாறிவரும் உலகில் கிறிஸ்தவ கல்வியை பாதுகாக்கவும் அதை சுற்றியுள்ள பிரச்சனைகள் மற்றும் பதட்டங்களை தீர்க்கவும் கிறிஸ்தவ கொள்கை வகுப்பாளர்களின் ஆதரவு தேவை என்பதை ஃபேமிலி வாய்ஸ் ஆஸ்திரேலியா சுட்டிக்காட்டியுள்ளது.
ஆஸ்திரேலியாவில் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் கிறிஸ்தவ கல்வி நிலையங்களுக்கு தேவன் விடுதலை அளிக்கவும், மேலும் இந்த கல்வி நிறுவனங்கள் எந்த இடையூறும் இன்றி மாணவர்களுக்கு நன்னெறிகளை போதிக்கவும் ஜெபிப்போம்.
மனிதர்களை தாக்க நெருங்கும் ஹெச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல். உலகம் முழுவதும் கொரோனா வைரஸின் அச்சுறுத்தல் இன்னும் முழுமையாக கட்டுப்படுத்தப்படாத நிலையில் சமீபத்தில் அமெரிக்காவில் ஹெச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல் பரவியது கவலையையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்தின்படி கொலராடோவில் ஒருவருக்கு பறவை காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி ஹெச் ஃபைவ் என் ஒன் பறவை காய்ச்சல் கோவிட் பத்தொன்பதை விட நூறு மடங்கு ஆபத்தானது. சில மருத்துவர்கள் பயப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்றும் கருதுகின்றனர். டெக்சாஸை சேர்ந்த ஒருவருக்கு ஏவியன் இன்ஃபுளுயன்சா சமீபத்தில் உறுதி செய்யப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் பசுமாடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது பறவை காய்ச்சல் தாக்கியதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விஷயத்தை அறிந்த மக்கள் பதட்டத்தில் உள்ளனர். பொதுவாக பறவைகள் மற்றும் கால்நடைகளுடன் நெருக்கமாக இருந்தால் பறவை காய்ச்சல் பரவுவதாகவும், இறந்த விலங்குகளுக்கு அருகாமையில் இருந்தால் இந்த வைரஸ் காய்ச்சல் எளிதில் பரவ வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதன் விளைவாக பாதிக்கப்பட்டவர்கள் காய்ச்சல், இருமல் மற்றும் உடல்வலி போன்ற அறிகுறிகளை உணரலாம். அறிகுறிகளை புறக்கணிக்காமல் மருத்துவமனைக்கு செல்வதே நல்லது என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிக்கும் போது சிறிது இடைவெளியை கடைபிடிக்க வேண்டும். எதையும் சாப்பிடும் முன் நன்கு கைகளை சுத்தம் செய்து சாப்பிட வேண்டும் என்று பறவை காய்ச்சலை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளாக கூறப்பட்டுள்ளது.
வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வேத வசனத்தின்படி ஹெச் ஃபைவ் என் ஒன் வாதை எந்த மனிதரையும் தாக்காமல் இருக்க வேண்டும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்வோம்.
சித்திரவதைகளை எதிர்கொள்ளும் உக்ரேனிய கிறிஸ்தவர்கள். உக்ரைனில் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை தடுக்க அமெரிக்காவின் குடியரசுக் கட்சி தலைவர்களுக்கு உக்ரைனை சேர்ந்த மத சுதந்திர ஆதரவாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். உக்ரைனில் ரஷ்ய படைகளால் கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை எடுத்துக்காட்டி உக்ரைனின் மத சுதந்திர ஆணையம் அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் மைக் ஜான்சனுக்கு கடிதம் எழுதியுள்ளது. உக்ரைனிய நகரமான மாலிட்டோபோலில் உள்ள பாப்டிஸ்ட் திருச்சபைகளையும் ரஷ்ய படை விடுவிக்கவில்லை என்பதை குறிப்பிட்டிருந்தனர். நாங்கள் அமைதியை விரும்புகிறோம், ஆனால் அதற்கு மேலாக நீதியின் கொள்கைகளின் அடிப்படையிலான அமைதியை நாங்கள் விரும்புகிறோம் என்று கடிதத்தில் கூறப்பட்டிருந்தது. உங்கள் தலைமையை நாங்கள் பாராட்டுகிறோம். உக்ரைனுக்கான ஆதரவை நீங்கள் பரிசீலிக்கையில் உங்கள் ஞானம் மற்றும் தைரியத்திற்காக ஜெபம் செய்கிறோம் என்று அந்த கடிதத்தில் நிறைவு செய்யப்பட்டிருந்தது. ரஷ்ய ஆக்கிரமிப்பு பகுதிகளில் நூறாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்களை ஒடுக்கி வருவதை ரஷ்ய அதிகாரிகள் மூடி மறைத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைனில் கிறிஸ்தவர்கள் எதிர்கொள்ளும் சித்திரவதைகளில் இருந்து தேவன் விடுவிக்கவும், மேலும் உக்ரைன் மற்றும் ரஷ்ய போர் முடிந்து இரு தேசங்களும் சமாதானம் பொருந்தவும் ஜெபிப்போம்.
குழந்தைகளின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் சபை ஈடுபாடு. இங்கிலாந்தில் உள்ள கில்ஃபோர்ட் மறை மாவட்டம் நடத்திய ஆய்வில் பள்ளிகளில் சபை ஈடுபாடு குழந்தைகளின் நல்வாழ்வில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளது. மேலும் குழந்தைகளிடையே கிறிஸ்தவ நம்பிக்கையை வளர்க்க வேண்டிய சூழலில் குழந்தைகள் வாழ்க்கைக்கு அவசியமான கேள்விகளை பற்றி சிந்திக்க அதிக ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று தெரிவித்துள்ளது. பள்ளிகளில் உள்ள திருச்சபைக்கு செல்லும் மாணவர்கள் தேவனுடன் நெருக்கமாக உணர்வதாகவும் ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. சபைகளில் அதிக ஈடுபாடு கொண்ட குழந்தைகளும் வலுவான நம்பிக்கை இணைப்புகளை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. எதிர்காலம் மற்றும் வாழ்க்கை முறையை பற்றிய கேள்விகளை குழந்தைகள் கேட்பது அவர்களின் வாழ்க்கையில் நேர்மையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் அது அவர்களின் சொந்த அனுபவங்களை ஆராய்ந்து ஆழமாக பிரதிபலிக்க அவர்களை ஊக்குவிக்கிறது. இது போன்ற பரிந்துரைகளை செயல்படுத்த கில்ஃபோர்ட் மறை மாவட்டம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேலும் கிறிஸ்தவ நம்பிக்கையை வளர்ப்பது தலைவர்களை ஆதரிக்கிறது. அனைத்து குழந்தைகள், இளைஞர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களின் செழிப்பை ஆதரிப்பதற்காக திருச்சபைகள் மற்றும் பள்ளிகள் ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான மதிப்புமிக்க வாய்ப்புகளை இது எடுத்துக்காட்டுகிறது.
குழந்தைகளின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் நோக்கினை கருத்தில் கொள்ளும் சபைகளின் ஈடுபாட்டிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். மேலும் இந்த நோக்கத்தின் மூலம் குழந்தைகள் தங்கள் வாழ்வில் முப்பதும் அறுபதும் நூறுமான நல்ல பலன்களை கொடுக்க ஜெபிப்போம். இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.